வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில எங்களிடம் விற்பனைக்காக வந்துள்ள வீடுகள் காணிகளை நீங்கள் மொத்தமாக தொகுத்து பார்க்கிறதுக்கும் உங்களுக்கு வேண்டிய பகுதியில் பொருத்தமான வீடுகள் காணிகளை இலகுவாக கண்டடைவதற்கும் வசதியாக ஒரு இணையதளம் ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த இணையதளத்தை எப்படி பயன்படுத்துறது என்று இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்கலாம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உதவியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். எங்களுடைய இணையதளத்தை நீங்கள் பார்வையிடுவதற்கு கூகுளோட தேடுதல் தளத்துக்கு போய் எங்களுடைய இணையதள முகவரியான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதள முகவரியை கொடுப்பதன் ஊடாக நீங்கள் உள்ள போய் பார்த்துக் கொள்ளலாம். நான் அதை உங்களுக்கு காணொலியில தெளிவாக காட்டுறேன். nproperties.lk என்கிறதான் எங்களுடைய இணையதள முகவரி. உள்ள போனதுமே முதலாவதாக இருக்கிறதான் எங்களுடைய home page, Northern Properties Jaffna இருக்கிற ஹோம் பேஜை கிளிக் பண்றதன் ஊடாக உள்ளுக்கு போய் பார்த்துக் கொள்ளலாம். இதுதான் எங்களுடைய இணையதளத்தோட முகப்பு பக்கம். யாழ்ப்பாணத்தினுடைய கோட்டையை பின்னணியில கொண்ட ஒரு அழகிய முகப்பு பக்கமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு. கீழ்ப்பகுதியில மொத்தமாக எங்களிடம் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள், காணிகள், தோட்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்வையிடலாம். இப்ப நாங்கள் எங்களுக்கு வேண்டிய ஒரு வீட்டையோ அல்லது காணியையோ வேண்டிய இடத்துல எப்படி தேடி தெரிவு செய்கிறது என்று பார்க்கலாம். இந்த முகப்பு பக்கத்துக்கு அருகில ஒரு தேடுதல் பெட்டி ஒன்று இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த தேடுதல் பெட்டியில இரண்டு விடயங்கள் மட்டும் இருக்குது. அதாவது லொகேஷன், உங்களுக்கு எந்த இடத்துல காணி தேவை, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல தேவை என்று நாங்கள் முதல்ல செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இப்ப நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு யாழ்ப்பாணம் அப்படின்னு நாங்கள் செலக்ட் பண்ணி கொள்வோம். அதுக்கு பிறகு ப்ராப்பர்ட்டி டைப், அதாவது என்ன வகையான ப்ராப்பர்ட்டி தேவை, எங்களுக்கு வீடு தேவைப்படலாம் அல்லது காணி தேவைப்படலாம் அல்லது பெரிய ஒரு தோட்டங்களுக்கு நடுவில் இருக்கிற வீடும் காணியும் சேர்ந்ததாக தேவைப்படலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு வீடு தேவைங்கிற நாங்கள் செலக்ட் பண்ணி போட்டு நாங்கள் உள்ள போய் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிற தேடுதல் சொடுக்கியை நீங்கள் கொடுப்பதனூடாக உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நீங்கள் பார்க்கிறது யாழ்ப்பாண மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்கிற வீடுகளை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை உள்ள போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். NP78 என்கிற ஐடியில உள்ள இந்த சொகுசு வீட்டை நாங்கள் இருக்க போய் பார்க்கலாம். உள்ள போனதுமே அந்த ப்ராப்பர்ட்டியோட புகைப்படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலதிக தகவல்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதாவது குறிப்பு பெட்டியில கீழே கொடுத்திருக்கிறோம்.
இதில் இருக்கிற தகவல்கள் உங்களுக்கு போதாமல் இருந்துச்சென்றால் மேலதிக தகவலுக்கு கீழுக்கு காணொலி இணைப்பு ஒன்று கொடுத்துருக்கிறோம். அதாவது வீடியோ லிங்க் ஒன்று கொடுத்துருக்கிறோம். அந்த வீடியோ லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுவதன் ஊடாக இந்த வீடோ அல்லது காணி சம்பந்தமான மொத்தமான தெளிவான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த தேடுதல் தளத்தை வந்து இன்னும் இலகுபடுத்துவதற்காக கீழ்ப்பகுதியில் வந்து நாங்கள் மாவட்ட வாரியாக கூட பிரித்து போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கல தெரியும், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார்னு தனித்தனி இடங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுக்கு கிளிநொச்சியில் ஒரு சொத்து வேணுமென்றால் நீங்கள் அந்த கிளிநொச்சி படத்துக்கு மேலே ஒரு டபுள் கிளிக் செய்கிறதன் மூலம் கிளிநொச்சிக்குள்ளே இருக்கிற மொத்த சொத்துக்களையும் நீங்கள் பார்வையிடலாம். இலகுவாக நீங்கள் போகிறதுக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் இந்த இணையதளத்தை வந்து உருவாக்கி இருக்கிறோம். இந்த இணையதளத்தில் எங்களோட யூடியூப் தளத்தில் இல்லாத நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கூட இதில் போட்டிருக்கிறோம். சில வாடிக்கையாளர் வந்து தங்களுடைய வீடுகளுடைய காணொளிகளை வந்து நேரடியாக பிரசுரிக்கிறதுக்கு விரும்ப மாட்டினோம். அப்படியான சொத்துக்கள், அதாவது யூடியூப்ல நாங்கள் பிரசுரிக்காத விளம்பரங்கள் கூட இதில் இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்றை நான் காட்டுறேன். இப்போ நல்லூர் கோயிலுக்கு பக்கத்தில் விற்பனைக்காக இருக்கிற காணிகள் வந்து நாங்கள் யூடியூப்பில் இதை நாங்கள் பிரசுரிக்கல, புகைப்படங்களையும் தகவல்களையும் மட்டும் எங்களோட இணையதளத்தில் நாங்கள் பிரசுரிச்சிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம். இதோட விவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் தகவல் பெட்டியில் கொடுத்திருக்கிறோம். எங்களோட இணையதளத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் மொத்தமாக பார்க்கணும் அப்படின்னால் மேலே இருக்கிற ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டை கிளிக் பண்ணுவதன் ஊடாக மொத்தமாக இருக்கிற நூற்றுக்கணக்கான ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதற்கு பக்கத்தில் எபவுட் ஆஸில் எங்களை பற்றிய தகவல்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான கான்டாக்ட் ஆஸில் எங்களோட தகவல்களை கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய அலைபேசி இலக்கம், இமெயில் முகவரி, எங்களுடைய அலுவலக முகவரி எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற தகவல் பெட்டி ஊடாக நீங்கள் எங்களோட இமெயில் மூலமாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இணையதளத்தை பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை பார்வையிடுவதற்காகவும் ஒரு காணொலி ஒன்று நாங்கள் அதில் இணைச்சிருக்கிறோம். இப்போ Northern Properties Jaffna இருக்கிற தலைப்புக்கு கீழே ஒரு வட்டமாக ஒரு நீங்கள் காணொலியில் பார்க்குற மாதிரியான ஒரு இணைப்பை கொடுத்துருக்கிறோம். இந்த இணைப்பினூடாக உள்ள போனீங்க என்றால் இந்த இணையதளத்தை எப்படி பயன்படுத்துறது என்ற ஒரு காணொலியையும் நாங்கள் இதுக்குள்ள உங்களுக்காக இணைச்சிருக்கிறோம். எங்களுடைய இந்த இணையதளமானது முழுமையாக சொத்துக்களை விற்பனை செய்ய விரும்புபவர்களையும் வாங்குபவர்களையும் நேரடியாக நியாயமான முறையில் இணைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இடைத்தரகர்கள் யாரும் இந்த இணையதளத்தை பயன்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இணையதளத்தினுடைய லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் இணையதளத்தை போய் உள்ளே போய் பயன்படுத்தி பார்த்து கொள்ளலாம். அதில் இருக்கிற குறைகள் நிறைகளை கூட நீங்கள் எங்களோட பின்னூட்டத்தில் இடுவதன் மூலம் நாங்கள் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். எங்களுடைய இணையதளத்தை எல்லா தளங்களின் ஊடாகவும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒரு கம்ப்யூட்டர்லையோ அல்லது மொபைல் ஃபோன்லேயோ அல்லது டேப்லேயோ எல்லாத்துலேயும் நீங்கள் பார்வையிடக்கூடிய வகையில் வந்து மிக நேர்த்தியாக இதை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இவ்வளவுதான் எங்களுடைய இணையதளம் சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதே போன்ற இன்னும் ஒரு மற்றொரு சிறப்பான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.